அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் கோ. வைஷாலினி. என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி. ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது குடியரசு தினம் பற்றி சொல்ல வந்துள்ளேன். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைந்து கொள்வோம். எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், எங்கள் பாரதம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைந்து கொள்வோம். நம் மொழிகள் வேறாகினும் நம் ஒரு தாய் மக்களே, நம் நிறங்கள் வேறாகினும் நம்மில் வேற்றுமை இல்லையே. நம் மொழிகள் வேறாகினும் நம் ஒரு தாய் மக்களே, நம் நிறங்கள் வேறாகினும் நம்மில் வேற்றுமை இல்லையே. எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். யுத்தங்கள் மாறணும், சமாதானம் பிறக்கணும், ஜாதி வேற்றுமை இல்லாமல் ஒன்றாய் வாழணும். யுத்தங்கள் மாறணும், சமாதானம் பிறக்கணும், ஜாதி வேற்றுமை இல்லாமல் ஒன்றாய் வாழணும். இளைஞர் சமுதாயம் இன்றே எழுந்து நீதியை நாட்டணும். இளைஞர் சமுதாயம் இன்றே எழுந்து நீதியை நாட்டணும். நம் தேசத்தை உயர்த்தணும். எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். நன்றி.